ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் புது யுகம் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, கடந்த நிகழ்ச்சியில் வந்து திருமண பொருத்தங்கள் பன்னிரெண்டு பொருத்தங்களில் வந்து உன்னதமான ஐந்து பொருத்தங்கள் இருந்தாலே திருமணம் செய்யலாங்கிற விஷயத்தை சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் வந்து ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிறதுக்கு என்ன முக்கியம்? ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்யும் பொழுது திருமண வாழ்க்கை பாதிக்குமா, அல்லது ஆண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கண்டம் ஏற்படுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு உண்டான மிக மிக தெளிவான விளக்கங்களை இன்றைய நிகழ்ச்சியில பார்க்கலாம். திருமண பொருத்த பன்னிரெண்டு பொருத்தங்கள் இருந்தால் கூட, அதி உன்னத பொருத்தங்களாக ஐந்து பொருத்தங்கள் குறிப்பிடப்பட்டு இருந்தால் கூட, அதில் வந்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணும் பொழுது திருமண வாழ்க்கை மொத்தமாக பாதிக்குது, சத்தமே இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள பிரிவு ஏற்படுது, தேவையில்லாத சந்தேகம் ஏற்படுது, அல்லது தேவையில்லாத கண்டங்கள் ஏற்படுதுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிற அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, கயிறு பொருத்தம்னு சொல்லுவாங்க, அல்லது மாங்கல்ய பொருத்தம்னு சொல்லுவாங்க. இந்த மாங்கல்ய பொருத்தம் என்று சொல்லக்கூடிய தாலி பொருத்தம் இருந்தது அப்படின்னா தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிக மிக சோபிக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஒரு சமயம் இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் திருமணம் செஞ்சோம்னு வைங்களே, அதில் எந்த மாதிரியான பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கும் பொழுது திருமண சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள கணவருக்கு கண்டம், அதாவது கணவருக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்குது இல்லையா, அந்த மாதிரியான ஆபத்துக்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகளும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் என்னுடைய ஆராய்ச்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திருமணம் பண்ணும் பொழுது ஒரு நபருக்கு, அதாவது ஆணும் பெண்ணும் இருவருக்கும் சேர்ந்து ஒரு மனம் என்று சொல்லக்கூடிய திருமணம் நிச்சயிக்கப்படும் பொழுது இந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருந்தால் ஆண்மகனுக்கு வந்து கண்டம் அல்லது ஆண்மகனுக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்க முடியாது. எதனால? அதாவது திருமணம் அப்படிங்கிறது அவருடைய இருபத்தஞ்சு வயசு, இருபத்தேழு வயசு, முப்பது வயசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உறுதி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அவர் வந்து வயிற்றில் இருக்கும் பொழுது, அவருடைய கரு உருவாகும் பொழுதே அவருக்கு இந்த மாதிரியான ஆயுள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து கடவுள் நிர்ணயிக்கப்படுகிறார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் திருமணம் பண்ணும் பொழுது ஆயுள் தீர்க்கமாக இருக்கக்கூடிய அந்த மாப்பிள்ளை, அந்த கணவருக்கு, அந்த ஆண் மகனுக்கு வந்து வேறு வகையான உயிரோடு இருந்து பிரயோஜனம் இல்லாத அவமானம் ஏற்படக்கூடியது அல்லது ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சில கண்டங்களை கொடுக்கக்கூடியது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவருடைய ஜாதகத்தில் ஆயுள்காரகன் சனி பகவான் உச்சம் பெற்று அல்லது ஆட்சி பெற்று அல்லது குரு பகவானோடு சேர்ந்திருந்ததுன்னு வைங்களே, அவருக்கு வந்து ஆயுள் பாதிப்பை கொடுக்காது. ஆனால் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து பிரிந்து விடக்கூடிய சூழல்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ரஜ்ஜு பொருத்தம் அப்படிங்கிற அமைப்பில் ஒளிந்து இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஆக நம்ம எந்த இடத்துல யாரை திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் எந்த பொருத்தம் இருக்குதோ இல்லையோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் கூட, முக்கியமாக கயிறு பொருத்தம் என்று சொல்லக்கூடிய ஆண்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குறிக்கக்கூடிய இந்த கயிறு என்ற ரஜ்ஜு பொருத்தத்தை வந்து பார்த்து ரஜ்ஜு பொருத்தம் இருக்கும் பொழுது திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நூற்றுக்கு ஒரு சில ஜாதகங்கள்ல ரஜ்ஜு பொருத்தம் இல்லாவிட்டால் கூட கணவருடைய ஜாதகத்துல வந்து இந்த குடும்பஸ்தானம் சம்பந்தப்பட்ட வகையில, கலஸ்தர ஸ்தானம் சம்பந்தப்பட்ட வகையில, சப்தம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய, கல்யாண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்துல வந்து சுப கிரகங்கள் இருந்தது அப்படின்னா பயம் இல்லாத திருமண வாழ்க்கை பக்குவமாக அமையுது அப்படிங்கிறது உண்மை. இதையும் தாண்டி அந்த ஆண்களுடைய ஜாதகத்துல ஏழாம் இடத்துல வந்து சுபகிரகம் இல்லாவிட்டாலும் ஏழாம் இடத்த அதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னா அச்சம் இல்லாத திருமண வாழ்க்கை அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல மாங்கல்ய ஸ்தானம் என்று குறிப்பிடப்படுகிற எட்டாம் இடம், இந்த எட்டாம் இடத்துல வந்து சுபகிரகம் இருந்தது அப்படின்னாலோ அல்லது எட்டாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தது அப்படின்னாலோ அல்லது எட்டாம் இடத்தை வந்து சுபகிரக பார்வை இருந்தது அப்படின்னாலோ கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு வந்து இந்த ரஜ்ஜு பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து அதிகபட்சமான பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆக திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது வெறுமனே நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கையில் எடுக்காம அவருடைய ஜாதக கட்ட பொருத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நம்ம கணிச்சு பார்க்கும் பொழுது அவங்களுடைய திருமண வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மறு ஜென்மம் எடுத்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்திகரமாக அமையுமா அல்லது விரக்தியாக முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து மிக மிக விளக்கமாகவே சொல்ல முடியும். ஆக திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் தன்னுடைய திருமண வாழ்க்கையில இறுதி வரை உறுதியை கடைபிடிக்கக்கூடிய பக்குவத்தை யாராக இருந்தாலும் ஏற்படுத்திக்கணுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரியான திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய வாழ்க்கையில் கூட பிரச்சனை வருவது, அல்லது திருமணமே அமையாமல் தாமதப்படுவது, அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட அதாவது நான்கைந்து திருமணங்கள் செய்து கூட வாழ்க்கையில் வந்து நிம்மதி இல்லாமல் கவலைப்படக்கூடிய காரணம் எல்லாம் என்ன அப்படிங்கிற விஷயத்திற்கு, அந்த காரணங்களுக்கு விடிவு என்ன, எந்த வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்கன்னா விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.